G R C Jewellers, Kanchipuram.
நூற்றாண்டு விழா, நூறாண்டுகள் தியாக வேள்வியால் வளர்க்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு போராடி ஒரு இயக்கம் இன்று நூற்றாண்டை கடந்து இருநூறாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கம்யூனிஸ்டும் காங்கிரசும் சுதந்திர போராட்ட விடுதலை போராட்ட வீரர்களாக எப்படி தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் மீட்டெடுத்தார்கள் என்பது இந்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். எந்த அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கும் வணங்காத ஒரு பேரியக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கம். ஒரு காலத்தில், இப்பொழுது நான் தோழர் சுப்பராயனுடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சொன்னார், எல்லாம் காங்கிரஸ்ல இருந்து வந்தவங்க தான். ஒரு காலத்தில் நெருக்கடி வந்த பொழுது எட்டு ஆண்டுகள் பிரிட்டிஷ்காரர்கள் தடை செய்திருந்தார்கள். கம்யூனிஸ்டுகள் நடமாடக்கூடாது, கம்யூனிஸ்ட் கட்சி இயங்கக்கூடாது, கம்யூனிஸ்ட் என்று கேட்டால் சிறைப்படுத்த வேண்டும் என்று. அப்படி அந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் கம்யூனிஸ்டுக்கு உறுதுணையாகவும், கம்யூனிஸ்ட் பேரியக்கம் காங்கிரசுக்கு உறுதுணையாகவும் இந்த தேச நலனில் சுதந்திர போராட்டத்தில் இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் வாங்கி கொடுத்ததுதான் இன்றைய சுதந்திர நாடு. இதை பற்றி தெரியாதவர்கள், அறியாதவர்கள், புரியாதவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் காலூன்ற துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இருக்கும் பொழுது எந்த மதவாத சக்திகளும் சனாதன சக்திகளும் தமிழ்நாட்டில் காலூன்ற முடியாது என்பதை ஓங்கி நாம் ஒலிக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டிற்கு காத்து கொண்டிருக்கிறது. எப்படியாவது தமிழ்நாட்டிற்குள் நுழையலாமா, சிக்கலை ஏற்படுத்தலாமா, தமிழ்நாட்டு மக்களை உரிமையை விட்டு கொடுக்காத ஒரு இயக்கங்கள் இருக்கின்றன. அதுதான் இந்தியா கூட்டணியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இருக்கின்ற இந்த அணிகள். இந்த தேச நலனில் எந்த விதத்திலும் சமாதானமாகாத தலைவர்கள், தேசத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள், மண்பற்று உள்ளவர்கள், இவர்களை எப்படியாவது பிரித்தாளும் கொள்கையில் ஈடுபட்டு வெற்றி பெறலாமா என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒருபோதும் முடியாது. கேட்டதையும் கொடுப்பவர் நம்முடைய முதலமைச்சர், கேட்காதையும் கொடுப்பவர். ஒரு காலத்திலே சொல்லுவார்கள், டிமாண்ட் அண்ட் கமாண்ட் என்று சொல்லுவார்கள். பத்து பேர் போய் கேட்டால் டிமாண்ட், ஆயிரம் பேர் பேர் கேட்டால் கமாண்ட். ஆனால் நீங்கள் டிமாண்டும் செய்ய வேண்டாம், கமாண்டும் செய்ய வேண்டாம், தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் அள்ளி கொடுக்கின்ற முதலமைச்சர் என்று நேற்றைய முன்தினம் தோழர் ஜீவாவுடைய மணிமண்டபத்தை சிராவாயிலில் திறத்து வந்துவிட்டு வந்திருக்கிறார். ஆக நாங்களும் இப்பொழுது சொல்லுகிறோம், நீங்கள் எதை கேட்டாலும் கொடுக்கின்றவர் மீண்டும் முதலமைச்சராக வருவீர்கள், நாங்கள் கேட்டதையெல்லாம் நீங்கள் கொடுக்க வேண்டும். இதுதான் இந்த விழா பேருரையில் எங்களுடைய வேண்டுகோள். குறிப்பாக பொது உடைமை கட்சியும் காங்கிரஸ் பேரியக்கமும் எப்படி பின்னி பிணைந்து நாட்டு விடுதலைக்காக போராடினார்கள் என்று பல புத்தகங்கள் இருக்கலாம். ஆனால் கடந்த கால வரலாறை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். ஜவஹர்லால் நேருவோடு சோசியலிசத்தில் பின்னி பிணைந்திருந்தார்கள். ஆவடி மாநாடு பெருந்தலைவர் காமராஜர் தலைமையில் நடக்கும் பொழுது சோசியலிசம் தான் காங்கிரஸ் பேர் இயக்கத்துடைய அடிநாதம் என்று சூளுரைத்தார்கள். ஜவஹர்லால் நேரு அவர்களை பேசும் பொழுது கேட்டார்கள், உலகம் முழுவதும் சோவியத் புரட்சிக்கு பிறகு, சோவியத்துடைய புரட்சிக்கு பிறகு கம்யூனிஸ்டுகள் எல்லாம் டேஞ்சர் என்று சொல்லுகிறார்களே என்று. அப்போது ஜவஹர்லால் நேரு நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறார், கம்யூனிஸ்டுகள் டேஞ்சர் இல்லை, மதவாத சக்திகளும் வகுப்புவாத சக்திகளும் இந்த தேசத்தில் ஆபத்தான நிலை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது, அவர்கள்தான் டேஞ்சர் என்று எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பாசிச சக்திகளை பற்றி பேசியிருக்கிறார். இதையெல்லாம் எதற்காக இங்கே நாம் சொல்லுகிறோம் என்றால், இரண்டு கட்சிகளும் எப்படி பணியாற்றி இருக்கின்றன இந்த தேசத்திற்காக, நாட்டு நலனுக்காக என்பதை பற்றி நாம் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டு இருக்கிறோம். சுதந்திரத்திற்கு முன்பே பூபேஷ் குப்தா அவர்களும் பெரோஸ் காந்தி அவர்களும் அன்னை இந்திரா காந்தி அவர்களும் பிரிட்டிஷாருக்கு எதிராக எப்படி போராடினார்கள், தடையை மீறி தடையை உடைத்து எப்படி தேச விடுதலைக்காக போராடினார்கள் என்பதை வரலாறு இந்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். நேரு காலத்திலும் நெருக்கமாக இருந்தார்கள், அன்னை இந்திரா காந்தி காலத்திலும் நெருக்கமாக இருந்தார்கள். குறிப்பாக இந்த இருபது அம்ச திட்டத்தை காங்கிரஸை விட கம்யூனிஸ்டுகள் தான் ஊர்வலமாக சென்று வீடு வீடாக சென்று சேர்த்தார்கள் என்ற வரலாறும் இருக்கிறது. ஆகிய நெருக்கடியான காலத்தில் அன்னை இந்திரா காந்திக்கு உறுதுணையாக இருந்த பேரியக்கம் இந்த கம்யூனிஸ்ட் பேரியக்கம் என்றால் மாற்று கருத்து இருக்க முடியாது. நூறு ஆண்டுகள் ஒரு சாதாரண வரலாறு இல்லை. நூத்தி நாற்பது ஆண்டுகளை கடந்த காங்கிரஸ் பேரியக்கம், நூறு ஆண்டுகளை கடந்த கம்யூனிஸ்ட் பேரியக்கம், எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்த திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி பல நூற்றாண்டுகளை கடந்த இயக்கங்கள் இங்கே தமிழ்நாட்டு நலனில் அக்கறையோடு ஓரணியாக திரண்டிருக்கிறோம். இதை எவராலும் அசைக்க முடியாது என்பதை பாசிசவாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது தமிழ்நாட்டில் குழப்பம் செய்யலாமா? ஏதாவது பிரச்சனையை கிளப்பலாமா? தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கிறதா என்பதே இப்பொழுது இந்த நிதிநிலை அறிக்கையிலே தெரிகிறது. ஒரு ஒரு தேர்தலிலும் மாநிலத்திற்கு சோப்பு சர்ப்பு என்று சொல்லுவார்கள். தேர்தல் காலம் வந்தால் சலுகைகள் அறிவிப்பார்கள். ஆனால் இத்தேர்தல் காலம் வந்த பிறகு தமிழ்நாட்டை வஞ்சிப்போம், தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் எதிரியாக பார்ப்போம், ஒருபோதும் தமிழ்நாட்டுக்காக எந்தவித அறிவிப்பும் செய்ய மாட்டோம். அதை மதுரை மெட்ரோ ரயில் திட்டமாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் திட்டமாக இருந்தாலும் சரி, சிக்ஷா அபியானுடைய நிதி என்றாலும் சரி, தமிழ்நாட்டை புறக்கணிப்போம் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற பாஜக, பாஜகவோடு சேர்ந்து இருக்கின்ற அதிமுக அணிகளை தமிழ்நாட்டு மக்கள் புறமுதுகிட்டு விரட்டி அடிக்க போகின்ற தேர்தல் இந்த தேர்தல். ஆகவே எந்த விதத்திலும் தமிழ்நாடு ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, ஒட்டாத அணிகள் ஒரு பக்கம், தமிழ்நாட்டு நலனை பாதுகாக்கின்ற தமிழர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகின்ற அணி முதலமைச்சருடைய தலைமையில இன்னொரு பக்கம். இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டு மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய தியாக தீபங்களாக களக்குப்பு குப்பு என்று இருந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்கள் இன்றும் தியாக தீபமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் தோழர் நல்லக்கண்ணு அவர்கள் இன்னும் நமக்கு சாட்சியாக விளங்கி கொண்டிருக்கிறார். அவர் நூத்தி இருபது ஆண்டுகள் இல்லை, நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் வாழ வேண்டும், அவர் காட்சியளிக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய எல்லோருடைய விருப்பம். ஆகவே இந்த விழாவிற்கு அழைப்பு கொடுத்த நம்முடைய தோழர் வீரபாண்டியன் அவர்களுக்கும் நம்முடைய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். மீண்டும் ஒரு முறை நூறாண்டு கண்ட இயக்கம் இருநூறு ஆண்டுகளை கடந்து செல்ல வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தொழிலாளர் வர்க்கத்திற்கும் உங்கள் பணி தொடர வேண்டும், தொடர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
G R C Jewellers, Kanchipuram.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.